Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொய்யாக்காவுடைய ரேட்டு, அதுவும் நம்ம காஞ்சிபுரத்தில் கொய்யாக்காய் வந்து கிலோ எவ்வளோக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு தான் இந்த விளாகில் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கொய்யாக்காய் வந்து எயிட்டி ருபீஸ்க்கு வந்து கிடைக்குது. சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விளாக் வந்து எப்படி இருக்குன்னு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.